அனைவருக்கும் வணக்கம். +2 முடித்திருக்கும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு கால்நடை மருத்துவ படிப்புக்கு எப்படி இந்த வருஷம் கட் ஆஃப் இருக்கும் என்பதை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். 2025இல் கால்நடை மருத்துவ படிப்பு, இப்போ வந்து கால்நடை மருத்துவக்கான அட்மிஷன் 2025க்கு அப்ளிகேஷன் போடுற டேட் கொடுத்து ஆன்லைனில் பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. பதிவு பண்ண வேண்டியவங்க உடனடியாக பதிவு பண்ணுங்கள். தமிழக கால்நடை மருத்துவ கல்லூரிகளில் பிவிஎஸ்சி மற்றும் பிடெக் படிப்புகளுக்கு கடந்த ஆண்டு கட் ஆஃப் எப்படி இருந்தது, இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் என்ன, இந்த முழு விவரம் வந்து இந்த பதிவில் பார்ப்போம். கால்நடை மருத்துவ படிப்புக்கான விண்ணப்ப பதிவு தொடங்க உள்ள நிலையில் பிவிஎஸ்சி மற்றும் பிடெக் படிப்புகளுக்கு இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் என்ன, கடந்த ஆண்டு கட் ஆஃப் என்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தமிழகத்தில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புக்கு அடுத்தபடியாக அதிகம் விருப்பப்படுவது பிவிஎஸ்சி எனப்படும் கால்நடை மருத்துவ படிப்பு தான். எம்பிபிஎஸ் படிக்கும் நீட் தேர்வில் தகுதி பெற வேண்டும் என்ற நிலையில் பிவிஎஸ்சி படிப்புக்கு 12ஆம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையிலே சேர்க்கை நடைபெறுகிறது. இதனால் இந்த படிப்பில் சேர நீட் தேர்வில் குறைவான மதிப்பெண்கள் பெற்றவர்கள் விரும்புவார்கள். மேலும் அரசு கால்நடை மருத்துவமனைகளில் மருத்துவராகும் வாய்ப்பும் மற்றும் தனியார் துறையிலும் ஏராளமான வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடப்பதால் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்கள் இந்த படிப்பில் சேர போட்டியிடுவர். இந்த படிப்புக்கு இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பாடங்களில் பெற்ற மதிப்பெண்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அடுத்ததாக பிடெக் படிப்புகளுக்கும் இந்த கல்லூரியில் உள்ளன. பிடெக் படிப்பு கணிதம் படித்திருக்க வேண்டும். இந்த நிலையில் இந்த கால்நடை மருத்துவ படிப்புக்கு இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் என்ன, கடந்த ஆண்டு கட் ஆஃப் என்ன என்பது நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிவிஎஸ்சி 2024 கட் ஆஃப் நிலவரம். பிவிஎஸ்சி 2024 கட் ஆஃப் நிலவரம். பொதுப்பிரிவு வந்து 196.50. 196.50க்கு மேலே +2 கட் ஆஃப் இருந்தால் பிவிஎஸ்சி கிடைச்சது 2024இல். பிசி வந்து 195 கட் ஆஃப், 195க்கு மேலே இருந்துச்சுன்னா சென்ற ஆண்டு 2024இல் பிவிஎஸ்சி பிசிக்கு கிடைச்சிது. பிசிஎம்க்கு வந்து பார்த்திங்கன்னா 188.50 மதிப்பெண் +2வில் எடுத்திருந்தால் இந்த பிவிஎஸ்சி பிசிஎம் சென்ற ஆண்டு கிடைத்தது. எம்பிசிக்கு வந்து 195.50.
அந்த மதிப்பெண் கட் ஆஃப் இருந்தது, அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கிடச்சிது. எஸ்சிக்கு வந்து 193 கட் ஆஃப் பிவிஎஸ்சிக்கு சென்ற ஆண்டு +2 மார்க்கில். எஸ்சிஏக்கு 189.50 கட் ஆஃப் இருந்தது பிவிஎஸ்சிக்கு 2024இல். எஸ்டிக்கு வந்து 189 மதிப்பெண் அதுக்கு மேலே இருந்தவங்களுக்கு பிவிஎஸ்சி கட் ஆஃபில் சென்ற ஆண்டு கிடைச்சது. இப்போ பிவிஎஸ்சி 2025இல் எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் என்ன, இந்த ஆண்டு +2வில் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் எப்படி கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். பொதுப்பிரிவு வந்து 197.50 இந்த மதிப்பெண்ணுக்கு மேலே இருந்தால் இந்த ஆண்டு கிடைக்கும். பிசி வந்து 194.50. இது எல்லாமே நம்ம +2 எடுத்த மார்க்கு, அந்த மார்க்குக்கு இந்த கட் ஆஃப் இருந்ததுன்னா பிவிஎஸ்சி கால்நடை மருத்துவம் நம் டைரெக்டாக கவுன்சிலிங்கில் கிடைக்கும். 194.50 பிசிக்கு. பிசிஎம் வந்து 192 கட் ஆஃப், அந்த மதிப்பெண் அதுக்கு மேலே இருக்கவங்க எதிர்பார்க்கலாம். எம்பிசி 194 மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் அதுக்கு மேலே இருக்கவங்க இந்த ஆண்டு 2025இல் கால்நடைத்துறையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்சி வந்து 191.50 இந்த மதிப்பெண் இருக்க மாணவர்கள், அந்த மதிப்பெண் அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். எஸ்சிஏக்கு வந்து 186 அதற்கு மேலே எடுத்திருக்க +2வில் கட் ஆஃபில் இருக்க மாணவர்களுக்கு கிடைக்கும். எஸ்டிக்கு 185.50 இந்த மதிப்பெண்ணுக்கு மேலே இருக்க மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கட் ஆஃபில் கால்நடை பிவிஎஸ்சி கிடைக்கும். அதே மாதிரி பிவிஎஸ்சி ஒகேஷ்னல்ஸ் 2024 கட் ஆஃப் எப்படி இருந்ததுன்னா பிசி 188.50, பிசிஎம் வந்து 177, எம்பிசி 187.50, எஸ்சி 185.50, எஸ்சிஏ 169.50. பிவிஎஸ்சி வெக்கேஷ்னல் 2024இல் கட் ஆஃப், இந்த கட் ஆஃப் இருந்தவங்களுக்கு கிடச்சிது. பிவிஎஸ்சி வெக்கேஷ்னல் 2025இல் எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுப்பிரிவு 193, பிசி 185.50, பிசிஎம் 165, எம்பிசி 185, எஸ்சி 169, எஸ்சிஏ 190. இந்த மதிப்பெண் +2வில் எடுத்திருந்தீங்கன்னா, கட் ஆஃப் எடுத்திருந்தீங்கன்னா இந்த ஆண்டு பிவிஎஸ்சி வெக்கேஷ்னல் 2025இல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடெக் உணவு தொழில்நுட்பம் 2024இல் கட் ஆஃப் என்ன இருந்ததுன்னா பிசி 178, பிசிஎம் 179, எம்பிசி 182.50, எஸ்சி 171, எஸ்சிஏ 184.50. இந்த மதிப்பெண் இருந்தால் பிடெக் உணவு தொழில்நுட்பம் 2024 கிடச்சிது. இந்த ஆண்டு 2025இல் பிடெக் உணவு தொழில்நுட்பத்துக்கு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசி 162.50, பிசிஎம் 158.50, எம்பிசி 133, எஸ்சி 165.50. இந்த மதிப்பெண் இருந்தால் பிடெக் உணவு தொழில்நுட்பம் இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கலாம். பிடெக் கோழி வளர்ப்பு 2024 கட் ஆஃப் நிலவரம் எப்படி இருந்ததுன்னா, பிசி 156, எம்பிசி 151.50, எஸ்சி 119, எஸ்டி 104, 106.50, எஸ்சி 119, எஸ்சிஏ வந்து 110. இது வந்து பிடெக் கோழி வளர்ப்பு 2024 கட் ஆஃப் நிலவரம் இப்படி இருந்தது. பிடெக் கோழி வளர்ப்பு 2025 கட் ஆஃப் எப்படி, எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசி 141.50, எம்பிசி 120, எஸ்சி 96, எஸ்சிஏ 155.50. இந்த மதிப்பெண் இருந்தால் 2025 பிடெக் கோழி வளர்ப்பு துறையில் நாம் எதிர்பார்க்கலாம். பிடெக் பால் தொழில்நுட்பம் 2025இல் 24இல் கட் ஆஃப் என்ன இருந்ததுன்னா, பிசி 171.50, எம்பிசி 183.50, எஸ்சி 169, எஸ்சிஏ 177.50. பிடெக் பால் தொழில்நுட்பம் 2025இல் எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசி 169.50, பிசிஎம் 176.50, எம்பிசி 170, எஸ்சி 157.50, எஸ்சிஏ 140.50. ஸோ இந்த மதிப்பெண் இதற்கு மேலே இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு பிடெக்கில் நீங்கள் வந்து பால் தொழில்நுட்பத்தில் 2025இல் கட் ஆஃப் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இதில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் நீங்கள் இந்த கட் ஆஃப் எடுத்திருந்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து எல்லாருக்குமே கால்நடை வளர்ப்புத்துறை, அதாவது பிவிஎஸ்சி தான் எல்லாத்துக்கும் தெரியும். அதுலேயே வந்து பிவிஎஸ்சியில் என்னென்ன இருக்குது அப்படின்றத இப்போ நான் பார்த்தோம். பிவிஎஸ்சி இருக்குது, பிவிஎஸ்சிலேயே வந்து வெக்கேஷ்னல் இருக்குது, பிவிஎஸ்சி வெக்கேஷ்னலுக்கு அடுத்து பிடெக் உணவு தொழில்நுட்பம் இருக்குது, பிடெக் கோழி வளர்ப்பு இருக்குது, அதுக்கடுத்து பிடெக் பால் தொழில்நுட்பம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் சொன்ன கட் ஆஃப் நீங்கள் பாருங்கள். இந்த கட் ஆஃப் இருக்கிற மாணவர்கள்லாம் தவறாமல் இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் காலேஜிலே நான் சொன்ன கட் ஆஃபில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து இந்த ஆண்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது Unique Academy தி சைத்தன்யா இன்ஸ்டியூட்டோட சேர்மன் ஜெ கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.